வணக்கம், நான் உங்கள் மௌசி கிச்சன். இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி மிளகு பூண்டு ரசம் பருப்பு துவையல்.
மிளகு பூண்டு ரசத்துக்கு தேவையான பொருள் அஞ்சு காஞ்ச மிளகாய், மிளகு ஜீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு கட்டி பூண்டு, தேவையான அளவு கொத்தமல்லி தழை. ரசத்துக்கு அரைக்க போகிறேன். மிக்சியில் ஒரு ஸ்பூன் மிளகு ஜீரகம், அஞ்சு மிளகாய், கொஞ்சம் போது கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டேன். இதை பொடியாக பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பூண்டு போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் போட்டிருந்த பொடியை இதில் போட போகிறேன். இந்த தண்ணி அளவு முக்கால் லிட்டர் தண்ணி. கொத்தமல்லி தழை போட போகிறேன். தேவையான அளவு உப்பு போட போகிறேன். புளி தண்ணியில் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் நான் வைக்க போகிறேன். அடுப்பில் வச்சு அடுப்பில் வச்சுட்டேன். கேஸ் ஆன் பண்ணுறேன். ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. ரசம் நுரக்கட்டி வந்ததான் கேஸை நிறுத்திட்டு இறக்கிற வேண்டியதான். நுரக்கட்டிடுச்சு, இறக்கிற வேண்டியதான். பருப்பு துவையல் செய்ய போகிறேன். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். நூற்றம்பது துவரம் பருப்பு பொன்னிறமாக வறுத்துக்கணும். சிம்மில் வச்சு பொன்னிறமாக வறுத்துக்கணும். இந்த மாதிரி பொன்னிறமாக சிம்மில் வச்சு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். பொன்னிறமாக வறுத்து ஆற வச்சுருந்தேன். ஆற வச்சாச்சு. இப்போ மிக்சியில் போட போகிறேன்.
மிளகா போட்டேன். இப்போ பருப்பு போட போகிறேன். அஞ்சு பல் பூண்டு போட போகிறேன். தேவையான உப்பு போடுறேன். நல்லா பொடி பண்ணிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா துவையில நல்லா துவையில அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சிக்கணும். நைஸாக துவையல் ம அரைஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வைக்க போகிறேன். ரசமும் பருப்பு துவையலும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு ரசமும் பருப்பு துவையலும் செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.